chennai போரூரை அடுத்த காரம்பாக்கத்தில் உள்ள ஜெயின் கோவிலில் இருபது சவரன் சுவாமி நகைகள் மாயமாகியுள்ளன. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்கிட இணைகிறார் எமது செய்தியாளர் சுரேந்தர். சுரேந்தர், வணக்கம். இந்த கொள்ளைச் சம்பவம் எப்பொழுது நடைபெற்றது? விசாரணையின் முதற்கட்ட தகவல்கள் நமக்கு சொல்வது என்ன?
ஆ வணக்கம். chennai porur அருகே ஜெயின் கோயிலில் இருந்த இருபது சவரன் தங்க நகை மாயமாகி இருக்கக்கூடிய சம்பவம் இந்த பகுதி கோயில் நிர்வாகிகளை பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. குறிப்பாக நேற்று புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு நேற்று இரவு வந்து கோயிலில் சாமி சிறப்பு தரிசனமானது நடைபெற்றிருக்கிறது. இந்த சிறப்பு தரிசனம் நடைபெற்று முடிந்த நிலையில நேற்று இரவு அந்த கோயில் நடை என்பது மூடப்பட்டு ஊழியர்கள் அனைவரும் வீட்டிற்கு சென்றிருக்கின்றனர். பின்னர் இன்று காலை வந்து பார்த்தபோதுதான் கோயிலில் ஜெயின் சாமியின் நெற்றியில் அணிந்திருந்த இருபது சவரன் மதிக்கத்தக்க தங்க நகைகள் காணாமல் போயிருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்திருக்கின்றனர். பின்னர் இது குறித்து கோயில்
தொழில் தொடங்குறதுக்கும் ஒரு தைரியம் வேணும். தையல் தொழில் மூலமா மாசம் பல லட்சம் எப்படி சம்பாதிக்கிறதுன்னு நாங்க சொல்லிக் கொடுக்கிறோம். ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
நிர்வாகத்தை சேர்ந்த சஞ்சய் என்பவர் வளசரவாக்கம் குற்றப்பிரிவு காவல் நிலையத்துல புகாரை தருகிறார். புகார்ல அவர் குறிப்பிட்டிருப்பது, நேற்று இரவு வந்து கோயிலின் பூஜை நடைபெற்று சென்ற போது பின்னர் வந்து பார்த்தபோது நகை காணவில்லை என்பது குறித்து புகார் அளித்திருக்கிறார். இந்த புகாரின் அடிப்படையில தற்போது வளசரவாக்கம் குற்றப்பிரிவு போலீசார் கோயிலில் வந்து உள்ளே பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி தற்போது இந்த விசாரணை என்பது தொடங்கியிருக்கின்றன.
நன்றி சுரேந்தர், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.